நம்ம போய் என்ன சொல்லுவோம்னா, கோவில் அர்ச்சனை பண்ண போகும்போது நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி ஃபர்ஸ்ட் பேர் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நட்சத்திரம் சொல்லி, அதுக்கப்புறம் ராசி வந்து நம்ம நம்ம சொல்லுவோம். இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க, ஐயனே வந்து நமக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க. ஏன் நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிட்டே வரோம்? ஏன்னா நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்மளுடைய பிறப்பு என்பது ஒரு கர்மா அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்ப அந்த கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுக்கு ரெக்கவர் ஆகிறதுக்கு தான் நம்மளுடைய பேரை சாமி கிட்ட சொல்லி அர்ச்சனை பண்றோம். இப்ப நான் வந்திருக்கேன் அப்படிங்கிறத சாமி கிட்ட என்ன பண்றேங்க, நம்ம வந்து ஒரு தெரிவிக்கிறோம். அப்ப அந்த தெரிவிக்கிறதுக்காகத்தான் அந்த பேரை சொல்றோம். அடுத்தது என்னுடைய நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும்போது என்னன்னா, நான் முதலே சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட, எந்த நட்சத்திரத்துல தசா இருப்புல நம்ம இறக்குறோமோ இந்த ஆத்மா அந்த திசா இருப்புல இருந்து அந்த நட்சத்திரத்துல வந்து பிறக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு குரு திசை நடந்துட்டு இருந்தது அப்படிங்கிறப்ப குரு திசை ஒரு எட்டு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. எட்டாவது வருஷம் அவர் இறந்துடுறாரு. அந்த ஆத்மா மீண்டும் பிறப்பெடுக்கும் போது அந்த நட்சத்திரத்தோடைய தொடர்ச்சியா குரு நட்சத்திரத்துல தான் பிறக்கும். அது எந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, அந்த திசா இருப்பு மீதி தான் வந்து உங்களுக்கு. ஆஹ் அப்ப எட்டு வருஷம் போயிடுச்சுன்னா மீதி எட்டு வருஷம். அப்ப புனர்பூசம் மூன்றாம் பாதம், விசாகம் மூன்றாம் பாதம், பூரட்டாதி மூன்றாம் பாதம் சொல்லக்கூடிய அந்த அந்த பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல வந்து அந்த இறுதி அப்படிங்கிற விஷயத்துல அவங்க வந்து அந்த குழந்தை வந்து பிறக்கும். அப்ப ஒவ்வொருத்தருமே அதனாலதான் அதுல ஜாதகத்துல நம்ம எழுதியிருப்பாங்க, ஜனன கால இருப்பு திசை, மாதா கர்ப்பத்தில் சென்றது போக நின்ற இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம முற்பிறவியில இந்த ஆத்மா முடியும் போது என்ன திசை நடந்ததோ அந்த திசையினுடைய நட்சத்திரத்தின் தொடர்ச்சி தான் நம்ம பிறந்திருக்கோம். அதனாலதான் நம்ம ஒரு நட்சத்திரம் சொல்லி நம்மளுடைய நட்சத்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்றோம். ஏன்னா அந்த கர்மாவை நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோங்க, கோவிலுக்கு போக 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 அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான கர்மா நிவர்த்தியை நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்ப எல்லாமே சொல்லுவோம், ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது. ஏன்னா ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இயக்க கூடாது. சரிங்களா? ஒரு நிமிஷம் ஷேர் பண்ணுங்க. ஒரு நிமிஷம்.
நான் லிங்க் நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.
ம் சைலண்ட்ல போட
பாஸ்வேர்டு சார்
ஒன் ஃபைவ் ஜீரோ six.
ரெண்டு மூணு.
ஆ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணீங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த தகவல் அவங்களுக்கு போய் சேரும். அப்போ நம்ம அந்த பிறந்த நட்சத்திரம் தான் நமக்கு நம்மளுடைய கர்மாவை நமக்கு சொல்லக்கூடியது அப்படின்னு நம்ம சொல்லியாச்சு. அதனாலதான் நம்ம போயிட்டு அர்ச்சனை பண்றோம். ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடாத விஷயங்கள் அப்படின்றது இருக்கு. என்னென்ன செய்யக்கூடாத விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருமணம் பண்ணக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு திருமணம் செய்யக்கூடாது. ஏன்னா சுப காரியங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆண்கள் முகசவரம் செய்யக்கூடாது அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஏய் நீ பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ இல்லை நீ பிறந்த கிழமை அன்னைக்கோ போய் சவரம் பண்ணாத. நம்ம இன்னைக்கு எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டோங்க, விட்டுட்டோம். ஏன் விட்டுட்டோம்னா நமக்கு டைம் இல்லை, அந்த அதெல்லாம் பார்க்கறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. ஒருத்தர் ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்காருன்னா எனக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு, நான் போய் ஞாயிற்றுக்கிழமை தான் முடி வெட்டுவேன், ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லாம் பண்ணுவேன் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு என்னன்னா அது அந்த தோஷமானது அவங்களுக்கு தீராம அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் நம்ம சில விஷயங்கள்லாம் நம்ம பார்த்து சரி பண்ணிக்கணும். இப்போ ஒரு சிலர் சொல்றாங்க, நீங்க கோயில் சொன்னீங்கம்மா, எங்களால கோயிலுக்கு போக முடியல, இப்ப எங்களுடைய கர்மாவை நாங்க தீர்த்துக்கணும் இல்லையா, நாங்க எப்படி அதை நாங்களே சரி பண்ணிக்கிறது? அதுக்கான அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த பதிவு, சரிங்களா? அப்ப ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒரு கர்மாவின் அடிப்படையில் பிறந்தது அப்படின்றத நம்ம எடுத்துக்குவோம். இப்ப இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பாத்தீங்க அப்படின்னா திருமண வாழ்க்கை இவங்களுக்குள்ள இவங்க நினைச்ச வாழ்க்கை ஒண்ணு, அமைஞ்ச வாழ்க்கை ஒண்ணா இருக்கும். எப்பவுமே திருமண வாழ்க்கையில திருமண வாழ்க்கை துணையாகட்டும், கணவனாகட்டும், மனைவியாகட்டும், இவங்களுடைய கருத்துக்களுக்கு அவங்களுடைய இது ஒத்து போகாது. அப்போ ஒரு போராட்டமாவே இருக்கும். இரண்டாவது குழந்தை அவர்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். ரெண்டாவது குழந்தை பிற வரைக்கும் கணவன் மனைவி நல்லா இருப்பாங்க. ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கணவன் மனைவிக்குள்ள சில பிரச்சனைகள், பிரிவுகள் இதெல்லாமே நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதனால இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க திருமணம் சார்ந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போகணும். ரொம்ப பொறுமைசாலி தான் உத்திரட்டாதியில பிறந்தவங்க. இருந்தாலும் நம்ம கோவப்பட்டுறக்கூடாது. அந்த மாதிரி சில விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த இதை நீங்க பண்ணிக்கணும். இப்போ இந்த உத்திரட்டாதியில பிறந்தவங்க இந்த கல்யாணம், திருமணம், வாழ்க்கை துணை இது சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு கடன் இருக்கு, நோய் இருக்கு, இது மாதிரி எதுவா இருந்தாலும் வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஆறு மணிக்குள்ள ஒன்பது தீபமேற்றி ஒன்பது வாரம் வழிபாடு பண்ணுங்க. அதாவது இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை பக்கத்துல திருநகரின்ற ஒரு ஊர் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய கல்யாண ரங்கநாத பெருமாள், அவருக்கு பேரே வந்து கல்யாண ரங்கநாத பெருமாள். தொழில், பொருளாதாரம், வாடி வாடிக்கையாளர், ஏன்னா ஏழாம் இடம் சம்மந்தப்பட்ட எல்லாமே தான். வாடிக்கையாளர் வாடிக்கையாளர் சரியா வரமாட்டாங்க தொழிலில், அடுத்து அடுத்த ஒரு ஸ்டேஜுக்கு போக முடியாது, ஒரு சொந்த தொழில் பண்ண முடியாது. எதுவாக இருந்தாலும் இந்த திருநகரில் இருக்கக்கூடிய கல்யாண ரங்கநாத பெருமாளுடைய படம் வச்சு ஒன்பது தீபம் போட்டு ஒன்பது வாரம் வழிபாடு பண்ணிட்டு ஒரு முறை இந்த வியாழக்கிழமை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல அந்த இடத்துக்கு போய் ஒரு தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. நிச்சயமா நீங்க என்ன ஒரு பிரார்த்தனை, அந்த பிரார்த்தனை கண்டிப்பா நடக்கும். ஏங்க மேடம் ஒண்ணுதான் பண்ணுமா, அடுத்தது எப்ப பண்றதுன்னா அடுத்து ஒன்பது வாரம் கழிச்சு மீண்டும் ஒரு பிரார்த்தனை எடுத்து பண்ணுங்க. சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே நம்ம வீட்லயே வச்சு நம்ம சொல்ற செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே நம்ம சொல்லிட்டே வரோம் இல்லையா? அடுத்தது.